இதுதான் இஸ்லாத்தின் தத்துவம். ஆனால் உங்கள் கருத்தை ஏற்கிறேன். மேற்கத்திய நாடுகள் பெண்களை இழிவு செய்கிறார்கள். பெண்கள் பற்றிய மேற்கத்திய நாடுகளின் அடையாள குறிப்பு என்ன தெரியுமா? உடலியல் பற்றிய எதிர்பார்ப்பு, கௌரவத்தை கவர்ந்து கொள்ளல், ஆன்மாவை சீரழித்தல் என்பதே ஆகும். மேற்கத்திய சமூகம் பெண்கள் முன்னேற்றம் என்ற பெயரில் பெண்களை இழிவுபடுத்தி உண்மையில் அவர்களை தாசிகளாகவும் வப்பாட்டிகளாகவும் கலை கலாச்சாரம் என்ற போர்வையில் சமூகத்தின் வண்ணத்து பூச்சிகளாக மாற்றிவிட்டார்கள். கலை கலாச்சாரம் என்ற பெயரில் என்ன செய்கிறார்கள்? மகள்களை விற்கிறார்கள், தாய்களை விற்கிறார்கள், உயர்ந்த அந்தஸ்தை தருவதாக சொல்கிறார்கள். அநேக விளம்பரங்களில் நீங்கள் பெண்களைத்தான் காண முடியும். பெண்களுக்கு சம்பந்தமில்லாத பொருளாக இருந்தாலும் சரி, அநேக மோட்டார் சைக்கிள் விளம்பரங்களில் பெண்களையே காண முடியும். எத்தனை பெண்கள் மோட்டார் சைக்கிள் ஓட்டுகிறார்கள்? இருப்பினும் பெண்களையே காண்கிறோம். கார் விளம்பரத்திலும் கூட பெண்களையே காண்கிறோம். எனது நண்பர் ஒருவர் சொன்னார், BMWவின் ஒரு பிரபலமான விளம்பரம், மெர்சிடிஸ் ஒரு நல்ல வாகனம் என்று நமக்கு தெரியும். இளைஞர்களுக்கு BMW பிடிக்கும், அது வேகமாக செல்லும், சிறந்த பிக்கப். BMWவின் விளம்பரத்தில் அந்த காருக்கு முன்னால் ஒரு பெண் அரைகுறை ஆடையுடன் நின்று கொண்டிருந்தாள். அதில் எழுதப்பட்டிருந்தது, இப்போதே டெஸ்ட் டிரைவ் செய்து பாருங்கள். யாரை? அந்த பெண்ணையா அந்த காரையா? அவர்கள் மகள்களையும் தாய்களையும் விற்கிறார்கள். இஸ்லாமில் நாங்கள் பெண்கள் மீது அன்பு செலுத்துகிறோம், தாய் மீது அன்பு செலுத்துகிறோம், சகோதரிகள் மீதும் மகள்கள் மீதும் அன்பு செலுத்துகிறோம். அவர்களை மதிக்கின்றோம், அவர்களுக்கு மரியாதை தருகிறோம். இஸ்லாத்தில் பெண்களின் உரிமை என்ற வீடியோ கேசட்டை பாருங்கள். இதுவே எனது பதில்.
மிக்க நன்றி.
மத்தியில் உள்ள ஒளிவாங்கியில் அடுத்த கேள்வியை கேட்கலாம்.